புரியாதோ என் எண்ணமே அன்பே.
Hi, praise the Lord. இந்த சாட்டர்டே வந்து நாங்கள் மேடவாக்கம் போயிருந்தோம். அப்போ இந்த ஐஸ்கிரீம் ஷாப்பை பார்த்தோம். அந்த ஆம்பியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. உள்ளே போய் பார்க்கலான்னு போனோம். அங்கே வந்து குனாஃபா இருந்தது. நான் இது மட்டும் சாப்பிட்டதே இல்லை. டர்க்கி டெசர்ட்டுன்னு நினைக்கிறேன் இந்த குனாஃபா. சாப்பிட்டு பார்க்கலான்னு சொன்னோடனே chocolate ice cream kunafa order பண்ணியிருந்தோம். அது வந்து சின்ன சைஸ் தான் இருந்தது, பட் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. நீங்கள் போனீங்கன்னா அங்கே ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் நல்லா இருந்தது. அங்கே வந்து மார்ஷல் பேண்டுன்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க ரெண்டு பிள்ளைங்க. அவங்க வந்து பாட்டு பாடினாங்க, என்டர்டெயின் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அங்கே யாராவது பாட்டு பாட இன்ட்ரெஸ்ட் இருந்தீங்கன்னா பாடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, என் டாட்டரை நாங்கள் பாட சொன்னோம். பாடினா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த ஈவினிங் வந்து நல்லா போச்சு. நல்லா அந்த இடத்துல வந்து ப்ளசண்ட்டாக நல்ல வியூ, ரோட் வியூவோட. அந்த இது வந்து ஆட் கிடையாது, ஜஸ்ட் நான் ஃபீல் பண்ணதை சொல்கிறேன். ரோடு பார்க்குற மாதிரி சூப்பராக ஆம்பியன்ஸோட நல்லா இருந்தது.
Items like Cream Story has made us people to come here and sing for you all. So we'll be performing songs up to like twelve o'clock maybe. So that's it. If you are, அதான் நீங்க ஏதாச்சும் ரெக்வஸ்ட் பண்றதுனா கூட பாடலாம். If you want to sing with us னா கூட okay.
இது எல்லாம் ஐஸ்கிரீம் டாப்பிங்ஸு. அங்கே வந்து இந்த ஷாப்ல வந்து உள்ளேயே ரோடு வியூல வந்து கிளாஸ் டோருக்கு பக்கத்துல ஸ்விங் வச்சிருந்தாங்க. சின்ன பிள்ளைங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க உண்மையிலே. அப்பதான் நாங்க சார்மினார் சாய் குடிச்சோம் பக்கத்துல டீ கடையில. அது குடிச்சிட்டு இந்த கடையை பார்த்தோன்னா சரி உள்ள போய் என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம்னு நினைக்கும் போது அந்த குனாஃபா ஆர்டர் பண்ணோம். அதுக்கு மேல எதுவும் சாப்பிட முடியல, ஏன்னா அப்போ டீ குடிச்சதுனால அது ஒண்ணு மட்டும் ட்ரை பண்ணோம். சூப்பரா இருந்தது.
ஃபர்ஸ்ட் சாங் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரிஞ்சவங்க கூட சேர்ந்து பாடுங்க.
Yeah. Any Harris Jayaraj fans in the house? Familiar song na. Ah. <laughs>
அந்த பிள்ளைங்களும் ஈவினிங்ல இருந்து நைட்டு டுவெல் மட்டும் பாடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பிள்ளைங்களும் நல்லா பாடினாங்க ரெண்டு பேருமே. என் டாட்டர் பாடினது வந்து லாஸ்டா ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்க.
ஓ சாந்தி சாந்தி ஓ சாந்தி என் உயிரை உயிரை நீ ஏந்தி ஏன் சென்றாய் சென்றாய் என்னை தாண்டி, இனி நீதான் எந்த அந்தாதி. ஓ.
இது வந்து சுகர் சிரப் தனியாக கொடுத்துருந்தாங்க. அதில் நல்லா கொஞ்ச நேரம் ஊற விட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஐஸ்கிரீம் உருகிறமே நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்டுட்டோம். ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்தது.
தூவும் மழை சில்லென்ற காற்றின் அலை சேர்ந்தாடும் இந்நேரமே. என் நெஞ்சில் என்னென்னவோ வண்ணங்கள் ஆடும் நிலை, என் ஆசையுன்னோரமே. வெண்ணீலவானில் அதில் என்னென்ன மேகம் ஊர்கோலம் போகும், அதினுள்ளாடும் தாகம் புரியாதோ என் எண்ணமே. அன்பே நினைவிலே புது சுகம் தருது தத்ததா, தொடருதே தினம் தினம் தருது தத்ததா. என் இனிய பொன்னிலாவே, பொன்னிலவின் என் கனாவே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye, take care.
வெண்ணீலவானில் அதில் என்னென்ன மேகம் ஊர்கோலம் போகும், அதினுள்ளாடும் தாகம் புரியாதோ என் எண்ணமே. அன்பே.